السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தற்பொழுது நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்விடத்தில் பல கோரிக்கைகளை, துவாக்களை செய்திருக்கிறார்கள். அப்படி ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது கேட்கக்கூடிய செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, நமக்கு அறிவிச்சு காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட ஒரு செய்தியை சொல்றாங்க. உங்களுடைய சிறுவர்கள்ல வந்து ஒருவரை எனக்கு சேவகம் செய்ய நீங்க அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அபூ தல்ஹா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய பிள்ளைகள்ல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள என்ன செய்றாங்க, கூட்டிட்டு போய் ரசூலாட்ட விடுறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலா கிட்ட ரொம்ப காலம் என்ன செய்றாங்க, பணி செய்றாங்க. அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த செய்தியை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், பல ஆண்டுகள் பணி செஞ்சிருக்கிறேன். அவங்களோடு செல்லக்கூடிய நேரத்தில் அவங்க எங்கெல்லாம் இறங்குவாங்களோ, வாகனத்தில் போகும்போது எங்கே இறங்குவாங்களோ அப்பெல்லாம் ஒரு துவா ஒன்று செய்வாங்க. என்ன துவா செய்வாங்க அப்படின்னு அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜிசி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ லலாஇ தைனி வ கலபத்தி ரிஜால். இப்படி துவா செய்வாங்களா ரசூலுல்லாஹ். எங்கெல்லாம் இருக்கிறாங்க, இறங்குறாங்களோ, வாகனத்தை விட்டு இறங்கும் போதெல்லாம் இந்த துவாவை செஞ்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த துவாவுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 8 விதமான விஷயத்திலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறாங்க ரசூலுல்லாஹ். இறைவா, உன்னிடத்தில் துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், மற்றவர்களின் அடக்குமுறை, கடன் சுமை ஆகிய அனைத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல மூன்றாவதா ஒரு விஷயம், இயலாமை, பலவீனம். இந்த பலவீனத்திலிருந்து நான் நினைக்கிறேன் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு துவா. இந்த துவா நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செஞ்சு மனப்பாடம் பண்ணி நம்ம ஓதுவோம், அவ்வப்போது ஓதுவோம். ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, மனிதன் வந்து அவன் வாழக்கூடிய காலகட்டத்துல பல நெருக்கடிகளை சந்திக்கிறான், பலவீனமான நிலைகளையும் அவன் சந்திக்கிறான். பல நேரங்கள்ல அவனால் இயலாத ஒரு கட்டத்தை அவன் அடைகிறான். அப்படி அவன் அடையக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வயதான காலத்துல அவன் அடையக்கூடிய நிலை தான். நல்ல நீங்க பாருங்க, அதாவது வயது ஆக ஆக நம்முடைய பலம் அப்படியே குறையும். அப்படிதானே? ஒரு வருஷம் போவோம், கொஞ்சம் பலம் குறையும். அப்படியே போக போக ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம். பிறருடைய உதவியோடு தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கழிக்க வேண்டியிருக்கும். அப்ப அந்த இயலாமை இருக்கா இல்லையா? அது ரொம்ப மோசமான ஒரு இயலாமை. ஏதோ உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் வளர்த்து, நாம் நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கமாக மார்க்க ரீதியாக அவனை இரையச்சவாதியாக வளர்த்து விட்டிருந்தால் நமக்கு இயலாத ஒரு நேரத்தில் அவன் நம்மளை பாதுகாப்பான். அப்படி இல்லைன்னு வைங்களேன், இன்னைக்கு பெரும்பாலானவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் இருக்குது. பல சம்பவங்களை நம்ம கேள்விப்படுறோம், பல சம்பவங்களை நம்ம கேள்விப்படுறோம். அதுல சில சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நம்ம பள்ளிவாசல் நோக்கி ஒரு வயதான பெரியவர் வருகிறார். ஒரு வயதானவர் வராரு, லொகர் நேரத்துல வராரு, கடுமையான வெயில். அப்ப அவர் எப்படி வராருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கையில டியூப் வச்சுக்கிட்டே வராரு. டியூப் கையில டியூப் இருக்குது. அதை ஏதோ ஒரு மருத்துவம் வந்து அவர் பார்த்திருக்கிறாரு. அப்படியே வந்து நிக்கிறாரு, இந்த நின்று பார்க்கிறார். எங்கேருந்து வராரு அந்த வெயில் நேரத்துல? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து அவர் வராரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வராரு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 70-75 வயசு இருக்கும். முடியாம தான் வந்து நிக்கிறார். வந்து என்ன அவர் சொல்றாரு, எனக்கு ஏ பாசிட்டிவ் பிளட் தேவை அப்படிங்கிறார். அவரா வராரு, எனக்கு ஏ பாசிட்டிவ் பிளட் தேவை அப்படிங்கிறார். எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. எப்படி பாய் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி தௌஹீத் ஜமாத்தை நீங்க கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு பிளட் ஏற்பாடு பண்ணி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்தேன். எங்கேருந்து வரீங்க? ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், நானா தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு யாரும் அட்டெண்டர்னா இல்லையா? உங்களோட யாரும் கிடையாதா? யாருமே இல்லை அப்படிங்கிறார். யாருமே கிடையாது, நான் ஒருத்தர் தான் இருக்கிறேன். ஏன் உங்களுக்கு சொந்தக்காரங்க, பிள்ளைங்க, உறவினர்கள்லாம் யாரும் இல்லையா? எல்லாம் இருக்கிறாங்க பாவா, எல்லாம் இருக்கிறாங்க, கைவிட்டு விட்டார்கள் அப்படிங்கிறார். எல்லாம் இருக்கிறாங்க, கைவிட்டு விட்டார்கள். உடனே நம்முடைய கிளை சார்பாக என்ன செஞ்சோம், அவருக்கு ஏற்பாடு பண்ணி பிளட்டுக்கு ஏற்பாடு பண்ணோம். அவரு ஒரு ஆளையாவது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்க. அதாவது ஹாஸ்பிட்டலில் சொல்றாங்களாம், கூட ஒரு ஆள் இருக்கணும், நீங்க தனியா இருக்கிற எல்லாத்துக்கும் அட்டெண்டர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அட்டெண்டர் இருக்கிறாங்க, உங்களுக்கு அட்டெண்டர் என்ன ரொம்ப கஷ்டம், அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஒரு கூட ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறாங்க. அவர் அதைத்தான் சொல்றாரு, பிளட்டாவது நீங்க தந்தாலும் சரி தராட்டாலும் பரவாயில்லை, அதுக்கு இன்னொருத்தர் நான் சொல்லியிருக்கிறேன், எப்படியாவது ஒரு ஆள் எனக்கு கூட இருப்பதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறான். அப்ப நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த சுகமில்லாதவர்களுக்கு அவங்கள வச்சு பார்க்கறது கவனிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, சில பேர் இருக்கிறாங்க, அதுக்குண்டான காசை கொடுத்தாலும் பார்த்துக்குவாங்க. அப்படி ஒரு நபரை ஏற்பாடு பண்ணணும். நம்மளால போக முடியாதனால அப்படி அவர் அப்படி கேட்டதுனால அப்படி ஒரு நபரை என்ன செய்யணும், ஏற்பாடு பண்ணி அவருக்கு ஒரு நாள் கொடுத்தோம்.
டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரு. அவருடைய நிலையை அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்ப நல்லா ஆயிட்டேன், என்ன இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு முதியோர் இல்லத்துல என்ன சேர்த்துக்குங்க அப்படிங்கிறார். உங்களுடைய ஜமாத்துல இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் வச்சிருக்கீங்களாமே, அதுல நீங்க என்ன சேர்த்துருங்க அப்படிங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிலையை பாருங்களேன். எல்லாரும் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, குடும்பத்தார் இருக்கிறாங்க. தன்னந்தனியா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நிக்கிறாரு. பிளட்டுக்கு அவரே என்ன செய்றாரு, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்து அவரே வந்து கேட்கிறாரு. கூட யாரும் இல்லை. அப்ப இது மோசமான நிலையா இல்லையா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அந்த மனிதருடைய மனநிலை எப்படி இருக்கும். இப்படி ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவங்களை கேள்விப்படுறோம். ஒரு தடவை ஒரு சகோதரர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அதாவது என்னுடைய தந்தையை நான் தான் அரவணைச்சிட்டு இருக்கிறேன், என் தந்தையை நான் அரவணைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு 2 நாள் வேலை, நானும் என் உன்னுடைய மனைவியும் வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதனால எங்க வாப்பாக்கு, என்னுடைய தந்தைக்கு, என்னுடைய சகோதரிகள்கிட்ட ஒரு 2 நாளைக்கு நீ சாப்பாடு கொடுத்துரு அப்படின்னு சொன்னேன். கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஜி அப்படிங்கிறாரு. 2 நாள் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்க அப்படிங்கிறான். ஏன் கேட்டா, அவங்க தந்தை வந்து அவருடைய சகோதரிக்கு வந்து ஒரு நிலத்தை கொடுக்கறேன்னு சொன்னாராம், ஒரு சொத்தை எழுதி தரேன்னு சொன்னாராம். ஆனா எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அந்த நிலத்தை கொடுக்குறேன்னு சொன்னவரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்காம போயிட்டாரு. அதனால கோவப்பட்டு 2 நாள் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு என் சகோதரி அப்படிங்கிறார். இப்படி சொல்றாரு. இப்படி எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை பாருங்க. அது மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு செய்தியை சொன்னாரு. அந்த சம்பவத்தை கேட்டா அப்படியே ஆடி போயிட்டோம், இப்படியும் இருப்பாங்களாண்டு. ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளைங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 பிள்ளைங்க இருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நல்ல சூப்பரா பார்த்துருக்கிறாங்க. கணவர் இறந்துட்டார், அந்த அம்மாவுடைய கணவர் இறந்துட்டாங்க. இவங்க தான் வயசான காலத்துல இருக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் சொத்து சுகத்தோட வாழ வச்சிருக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் சொத்து சுகம். இதுக்கிடையில அவங்களுடைய பிள்ளைகள்லாம் அவருடைய சம்பளங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அவருடைய தாயை அவர்களுக்கு பராமரிக்க முடியவில்லை. அந்த அம்மா எந்த வீட்டுக்குமே போக முடியாம தன்னுடைய ஏதோ ஒரு தூரத்து சொந்தக்காரருடைய வீட்டுல வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு நாள் பார்ப்பாங்க, அவங்க எவ்வளவு நாள் பார்ப்பாங்க? அவங்களும் தள்ளி விட தான் பாக்குறாங்க, அவங்களும் தள்ளி விட பாக்குறாங்க. ஆனா இருக்கிறாங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, என்ன பண்றது? நிறைய சொத்தை கொடுத்துருக்குறாங்க, நிறைய பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற எல்லா வீட்டையும் பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுட்டாங்க. இந்த அம்மா பேர்ல இல்ல, எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சதுனால புடி அவங்க கையில போயிடுச்சு, மகன்கள் கையில போயிடுச்சு. அதனால என்ன செஞ்சாங்க, கைவிட்டு விட்டார்கள். அப்ப அந்த சகோதரர் கேட்கிறாரு, இந்த அம்மாவை என்ன பண்றது, முதியோரத்துல சேர்த்துடலாமா கேட்கிறாருங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, சம்பளம் எவ்வளவு வாங்குறான் மகன்? லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறான். ஒரு 1000 ரூபாய் காசு அனுப்ப மாட்டிருக்கானா, கூட வச்சிக்க மாட்டிருக்கிறானா, கூட அரவணைக்க மாட்டிருக்கிறானா. எவ்வளவு பெரிய மோசமான நிலை. அதனால தான் ரசூலா கேட்டாங்க, யா அல்லாஹ், இயலாமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தடகாத்திரமா இருக்கும்போது அல்லாஹ் என்ன செஞ்சிடணும்? உயிரை எடுத்தணும் துவா செய்யுங்க. பல சந்தர்ப்பங்களை ரசூலுல்லாஹ் துவா செஞ்சிருக்கிறாங்க. டெய்லி கேட்கக்கூடிய துவால வருது. தொழுகைக்கு அப்புறம் நம்ம ஓதுற, நம்ம தொழுகைக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க, நீங்க தொழுகைக்கு பிறகு இந்த துவா ஓதாம இருந்துடாதீங்கிறாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புஹ்லி வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அருதலில் உமரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி. அஞ்சு கோரிக்கைகள், அஞ்சு விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேட சொல்றாங்க. இறைவா, கோழைத்தனத்தை விட்டு முன்னிட நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவா, கஞ்சத்தனத்தை விட்டு முன்னிட நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், தள்ளாத வயது வரை தள்ளப்படுவதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்படி தள்ளிடாத பிள்ளைகள் இருந்தாலே கவனிக்க மாட்டானுவோ. நீங்க கரெக்டா மார்க்கத்தை ஊட்டி வளர்த்திருந்தால், நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால், நாம் கிடையில் கிடக்கும் பொழுது மலத்தை கழிச்சாலும் ஜலத்தை கழிச்சாலும் அவன் அள்ளுவான். எப்ப அள்ளுவான்? அல்லாஹ்வுக்கு பயந்தவனா இருந்தா தான். மார்க்கம் தெரியல வச்சீங்களேன் விட்டுருவான். இதுதான் பெரும்பாலானவர்களுடைய பெற்றோருடைய நிலைங்க அன்புக்குரிய சகோதரர்களே. அதனால தான் ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னாங்க, இறைவா, தள்ளாத வயது வரை தள்ளப்படுவதிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பு தருகிறேன். தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு வக்துக்கும் கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த துவா ஓதுங்க ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு காலையிலையும் ஒவ்வொரு மாலை நேரத்திலும் ரசூலுல்லாஹ் துவா கத்து தராங்க. எப்படி துவா? அஸ்பகனா வ அஸ்பகல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஊது பிக மின் கசலி வ சூயில் கிபரி ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கப்ர். பெரிய துவா. இடையில சில வாசகங்கள் வரும், முக்கியமான வாசகத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இந்த துவால என்ன வருது? இறைவா, நாங்கள் காலை பொழுதை அடைந்து விட்டோம், காலை நேரத்தினுடைய ஆட்சி உனக்குரியது, உனக்குத்தான் எல்லா புகழும், உனக்குத்தான் எல்லா புகழும் உரியது, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தனித்தவன், உனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது, நீ அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். யா அல்லாஹ், இந்த பகலின், அதாவது காலையில ஓதுவதா இருந்தா இந்த பகலின் நன்மையையும் அதன் பின்னர் வரக்கூடிய நன்மையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இந்த பகலின் தீங்கை விட்டும் அதன் பின்னர் வரும் தீங்கை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லிட்டு ரப்பி அவுதுபிக்க மினல் கசலி ஒசூயில் கிபரி அப்படிங்கிறாங்க. இறைவா, சோம்பலை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மோசமான முதுமையை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். முதுமை என்பது மோசம்தான், அதை படியே சொல்றாங்க.
சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இறைவா, நரகின் வேதனை விட்டும் கபருடைய வேதனை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு. இந்த துவா எப்போ? ஒவ்வொரு நாளும் காலையில ஓதணும். இதே மாதிரி மாலையில ஓத சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹ், இறைவா நாங்கள் மாலை நேரத்தை அடைந்து விட்டோம், மாலை நேரத்துடைய ஆட்சி உனக்கே உரியது. இந்த இரவின் தீங்கை விட்டும் இந்த இரவுக்கு பின்னால் வரக்கூடிய தீங்கை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்படி கேட்க சொன்னாங்களே, யார் கேட்கிற அந்த துவாலாம்? யாருங்க கேட்கிறோம்? கேட்கிறோமா? நம்ம தான் பள்ளி கமிட்மெண்ட் அலையிறோமே. எப்ப தெரியுமா தெரியும்? விழுந்து கிடப்போமே, எவனும் கவனிக்காம போயிருப்பானே, அந்த நேரத்தை கேட்காம விட்டோமே. உம்மாடி அந்த துவாவை கேட்டிருந்தா, அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிச்சிருந்தா நம்மளை இந்த நிலைக்கு தள்ளி இருக்க மாட்டானேன்னு அப்ப கேட்க தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் கேட்போம். இந்த துவாக்கள்லாம் முக்கியமான துவாக்கள். இதெல்லாம் நம்ம செய்வோம், மனப்பாடம் செஞ்சு ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? காலை நேரத்துல, மாலை நேரத்துல, அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு வரக்கூடிய துவா, அதே மாதிரி ரசூலுல்லாஹ் அவ்வப்போது கேட்டுக்கிறாங்க. இது எல்லாமே எதை காட்டுது? இயலாமை, தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும், மோசமான முதுமையை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற வாசகங்கள் பொருந்திய துவா ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே தேவை. எல்லாமே அதை அடைய இருக்கிறோம். முதுமையை நம்ம அடைய இருக்கிறோம், யாரும் அடையாம இருக்க மாட்டோம். அதனால அது வந்து ஒரு மோசமான ஒரு நிலை. இந்த பலவீனத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யணும்? நம்மளை காப்பாற்றணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளா இருந்தா கவனிப்பான். அவன் என்ன செய்வான்? கவனிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அப்படி நம்ம மறுக்க முடியாது. சில பிள்ளைகள் தன்னுடைய தாயை தன்னுடைய தந்தையை முகம் சுளிக்காமல் சீனு கூட சொல்லாம அவங்களுடைய மலத்தையும் ஜலத்தையும் அள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க, இருக்கத்தான் செய்யறாங்க. அவர்களுக்கு மறுமையில சொர்க்கம் கிடைச்சிரும். அங்கதாங்க சொர்க்கமே இருக்குது. எங்க இருக்கு? அங்கதான் சொர்க்கம் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே இல்லையா, ஒருவருடைய மூக்கு மண்ணை கவட்டும், ஒருவருடைய மூக்கு மண்ணை கவட்டும், ஒருவருடைய மூக்கு மண்ணை கவட்டும், இன்னொருத்தர் நாசமா போட்டு நாசமா போட்டு நாசமா போட்டுட்டாங்க. யாரு? யாருக்கு வயதான தாய் தந்தைகள் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாததின் மூலமாக நரகத்துக்கு போறானா இல்லையா, அவன் நாசமா போட்டுட்டாங்க. அன்புக்குரியவர்களே, நீங்க எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, பெற்றெடுத்த வாப்பாவும் உம்மாவையும் கவனிக்கலன்னு சொன்னா மறுமையில் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கூலியை தரமாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல பல காரியங்களை சேர்த்து சேர்த்து சொல்லுவான். ரெண்டு நன்மையை சொல்லுவான், சேர்த்து சேர்த்து சொல்லுவான். அக்கிமிசலா ஓ ஆத்து ஜக்காமா, தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுமா, இப்படி நிறைய வரும். அதுல தான் ஒரு இடத்த சொல்றான், என்ன வணங்கு உன் பெற்றோருக்கு நன்றி செலுத்து அப்படிங்கிறான். என்ன வணங்கி உன் பெற்றோருக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ் மட்டும் வணங்கி பெற்றோருக்கு நன்றி செலுத்துறவங்கள அல்லாஹ் கூலி தர மாட்டான். தொழுகை மட்டும் நிலைநாட்டி ஜக்காத்து கொடுக்கலவங்கள அல்லாஹ் கூலி தர மாட்டான். ரெண்டையும் செய்யணும். அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ரெண்டையும் சேர்த்து சேர்த்து சொல்றான். இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களுடைய வாப்பா அம்மா என்ன செய்யக்கூடாது, ஒரு காலும் கைவிட்டு விடக்கூடாது. இப்பவே என்ன செய்யணும், உங்க வாப்பாக்கு நீங்க தைரியத்தை கொடுக்கணும். நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்ப்பேன், உங்களுக்கு அந்த நிலை வந்துச்சுன்னா நான் பார்ப்பேன். அந்த உள்ளத்துல என்ன செய்யுங்க, ஆழமா நீங்க பதிய வைங்க. அங்கதான் சொர்க்கம் இருக்குதுங்க. அங்க சொல்லுதான், நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது மிகப்பெரிய பாக்கியம். அதே நேரத்தில் நாம என்ன செய்யணும், ஆல்ரெடி பெட்டிஷன் போட்டுடணும். அந்த மாதிரி ஒரு நிலை வந்துச்சுன்னா கவனிக்காம விட்டா பெரிய கஷ்டம். அதனால யா அல்லாஹ், தள்ளாத வயது வரை விட்டு என்ன தள்ளிடாத, மோசமான முதுமையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தெரியும் என்ன இந்த துவாக்களை மனுஷன் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தை துவா செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.